Governor மாளிகையிலிருந்து நேற்று இரவு ஒன்பதரை மணியளவில் மிக முக்கிய அறிவிப்பு வெளியானது. கடந்த ஆறு மாத காலமாக துணை முதலமைச்சர் பதவியை, நியமன பதவியை குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் வழங்குவார்களா அல்லது அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா இருந்து தொடர்ந்து சொல்லி சொல்லப்பட்ட நிலையில் அதற்கான முற்றுப்புள்ளி நேற்று முதல்வர் வைத்திருக்கிறார். குறிப்பாக அதுவும் இல்லாமல் துணை முதலமைச்சராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். செந்தில் பாலாஜியும் விடுதலையாக இருக்கிறார். இந்நிலையில்தான் செந்தில் பாலாஜி, நாசர், பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், கோவி.செழியன் உட்பட நான்கு அமைச்சர்கள் இன்று மூன்று முப்பது மணி அளவில் ஆளுநர் மாளிகையில் பதவியேற்க இருக்கிறார்கள். இதில் தங்கம் தென்னரசு, பொன்முடி, மெய்யநாதன், மதிவேந்தன், கயல்விழி செல்வராஜ், ராஜகண்ணப்பன் ஆகிய அமைச்சர் இலாக்காக்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையிலிருந்து மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ், அமைச்சர் ராமச்சந்திரன் ஆகியோர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக த தமிழக அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்ட ராமச்சந்திரனுக்கு தமிழக அரசின் தலைமை கொறடாவாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில்தான் குறிப்பாக துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து உதயநிதி வாழ்த்து பெற்றார். துணை முதலமைச்சர் என்பது பதவி அல்ல, பொறுப்பு. உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ்திலும் பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களின் ஏற்றத்துக்காகவும் தமிழ் முதலமைச்சரின் வழிகாட்டலில் சக அமைச்சர் பெருமக்களோடு இணைந்து பணியாற்றுவோம் என உறுதி செய்திருக்கிறார். இதில் தொடர்ந்து அவருக்கான குறிப்பாக வாழ்த்துக்களை ஒவ்வொருத்தரும் எக்ஸ்ட்ரா விதத்தில் பதிவு செய்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் யாராருக்கு என்னென்ன இலாக்காக்கள் ஒதுக்க திட்டம் இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு அதே மின்சாரத்துறை மதுவிலக்கு வழங்கப்படுமா ஒரு கேள்வியாக இருக்கு. இந்த மாதிரி மின்சாரத்துறை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முத்துசாமி அதே மதுவிலக்கை அவர் தொடருவார் என்ற ஒரு கேள்வியாலும் எழுந்திருக்கிறது. ஆவடி நாசருக்கு சிறுபான்மையினர் துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழகத்துறை ஒதுக்கியிருக்கிறார்கள். கோவி.செழியன் அவருக்கு, அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்த ஒருவருக்கு முதல் முறையாக உயர்கல்வித்துறை பொறுப்பு கொடுத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைதான் குறிப்பாக கடைசியாக, அதாவது இந்த கடந்த இரண்டு நாட்களாக தான் கோவி.செழியன் அவருடைய பெயர் இடம்பெற்றது. அமைச்சர்கள் அவர் கொடுக்க வாய்ப்பதாக இடம்பெற்றது ஒழிய அதுக்கு முன்வருமே கோவி.செழியன் பெயர் ஆனது இடம்பெறவில்லை. இருந்த போதிலும் அவருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்கப்பட்ட நிலையில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வை திமுக செய்திருப்பதாக குறிப்பாக பத்திரிகையாளரும் மற்றும் அரசியல் விமர்சனமும் கருத்துக்களை பதிவு செய்து நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அதாவது கொங்கு மண்டலத்தில் இப்படி சேலம் மாவட்டத்திலே ஜெயித்த ஒரு ஆஹ் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இவர் முன்கூட்டியே அமைச்சர் பதவி கொடுத்திருப்பதாக திட்டமிட்டது. இருந்த போதிலும் தாமதமானது. ஆனால் அது இந்த முறை சாத்தியமாக்கியிருக்கிறார்கள் திமுகவினர். அதாவது சுற்றுலாத்துறை அமைச்சராக பதவியேற்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதாவது உயர்கல்வித்துறை அமை துணை முதலாக உயர்துறை குறிப்பாக துணை முதலமைச்சராக உதயநிதி பதவியேற்க இருக்கிறார். அவருக்கு கூடுதல் இலாக்காக்கள் ஒதுக்கப்படுமா ஒரு கேள்வியாக எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் உதயநிதி என்ன தெரிவித்ததார் என்றால், மூத்த அமைச்சரிடமிருந்து முக்கிய பொறுப்புகளை பறித்து எனக்கு கொடுத்து அழகு பார்க்க வேண்டாம், குறிப்பாக எதிர்க்கூடிய துறையை நான் கவனிக்கிறேன், கூடுதலாக அவர்களையும் அவர் மனசங்கடத்தில் உள்ளாக்க வேண்டாம் என உதயநிதி தெரிவித்திருப்பதாகவும், அந்த அடிப்படையில் உதயநிதி குறிப்பாக பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட தயாராக இருப்பதாக கூட எனக்கு பத்திரிகையாளர் கூட பதிவு செய்திருந்தால் அதை தான் உதயநிதியும் வலியுறுத்தியதாக கூட நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நிலையில் குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு வனத்துறை அமைச்சராக மாற்றம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக எந்தெந்த அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் கூடுதல் இலாக்காக்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் தற்சமயம் பார்ப்போம். குறிப்பாக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக மாற்றம் செய்திருக்கிறார்கள். ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக மாற்றம் செய்திருக்கிறார்கள். வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக மாற்றம் செய்திருக்கிறார். பிற்படுத்தப்பட்ட துறை நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் பால்வளத்துறை அமைச்சராக மாற்றம் செய்திருக்கிறார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை அமைச்சர் மாற்றம் மற்றும் மாற்றம் செய்து அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு கூடுதலாக நீதித்துறையும் நீதித்துறை பார்த்தவர்கள் கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் காரணம் என்னவென்றால் தொடர்ந்து மூன்று அமைச்சர்கள் நீக்கி இருக்கிறார்களே, அதுக்கான காரணம் என்ன? தொடர்ந்து பல்வேறு நபர்கள் சமூக வலைதளங்களை கேட்ட வண்ணமாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே மனோ தங்கராஜ் மீது தொடர்ந்து அதிருப்தி இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் காரணமாக அவர் பதவி நீக்கப்பட்டிருப்பதாகவும், மேலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் செஞ்சி மஸ்தான் ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விவகாரம், அந்த மாவட்டத்தில் கூடிய அதிருப்தி ஆகியவையே அவருக்கான அந்த அமைச்சர் பதவி பறிப்புக்கான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையில் சிறுபான்மையினர் இது ஒரு சேர்ந்த இனத்தை சேர்ந்த அமைச்சர் நிலையில் அதே அதே இலாக்காவை குறிப்பாக அதே சிறுபான்மையினரை சேர்ந்த நாசர் அவர்கள் கொடுப்பதற்கு திட்டமிட்டார். ஏற்கனவே அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட நாசர் அவர்கள் மீண்டும் அமைச்சராக, அதாவது துறை மாற்றப்பட்டனர், துறை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அவரிடம் இருந்த ஏற்கனவே இந்த பால்வளத்துறை தான் மனோ தங்கராஜுக்கு கடந்த முறை கொடுக்கப்பட்டது. இப்ப அவரும் அமைச்சர் நீக்கப்பட்டிருக்கிறார். ராமச்சந்திரன், அதாவது நீலகிரி ராமச்சந்திரன், அதாவது நீலகிரி தொகுதியை சேர்ந்தவர், நீலகிரி மாவட்ட செயலாளர் இருக்கிறார். அவர் குறிப்பாக ஏற்கனவே வட குறிப்பாக வனத்துறை வைத்திருந்தார். வனத்துறை வைத்த நிலையில் அதை அவரிடமிருந்து வனத்துறை அமைச்சராக இருந்த வனத்துறை மாற்றி மதிவேந்தர் கொடுக்கப்பட்ட சுற்றுலாத்துறையை குறிப்பாக ராமச்சந்திரன் கொடுக்கப்பட்டது. இந்த ராமச்சந்திரனை மீண்டும் அவர் அமைச்சர்கள் நீக்கப்பட்டு சுற்றுலாத்துறையை குறிப்பாக அவரிடம் எடுத்திருக்கிறார்கள். அதனால ராமச்சந்திரன் அந்த பகுதியில் மூத்த மூத்த அமைச்சராக இருந்தாலும் கூட அவர்களிடம் சில அதிருப்தி இருந்திருக்கிறதா பார்க்க முடிந்தது. அதனால இலாக்காக்கள் கடந்த முறை மாற்றப்பட்டது. அந்த அதிருப்தி முடியாத நிலையில் தான் தற்சமயம் இருந்தாலும் அவர் சீனியராக இருப்பதால் அவருக்கு தமிழக அரசின் கொரோனா குறிப்பாக தலைமை கொரோனாவாக அவருக்கான பொறுப்பு வழங்க நியமன பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து நம்மால் பார்க்க முடிகிறது. இருந்த போதிலும் இந்த பொறுப்பு குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி இருந்து வந்து ஏற்கனவே பேராசிரியராக இருந்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த முறையும் அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். இருந்தும் அவரிடமிருந்து பறிப்பு அதாவது உயர்கல்வித்துறை பறிப்பதற்கு காரணம் என்ன ஒரு கேள்வியானதும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஆளுநருக்கும் அவருக்கும் உண்டான அந்த போர் என்பது கடந்த காலை தொடர்ந்து பார்க்க முடியும். அதனால் அவர் குறிப்பாக அவர் மீது வழக்கு அவர் மீது வழக்கு பதியப்பட்ட நிலையில் அவர் மீண்டும் வழக்கை எதிர்கொண்டு மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த நிலையில் அதற்கு பிறகும் கூட ஆளுநரிடம் சுமூகமான போக்கை அவர் கையாளவில்லை என்பதே நிதர்சனமாக உண்மையாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக நேற்று முன்தினம் முதல்வர் அவர்கள் டெல்லி சென்ற நிலையில் டெல்லியில் முதல் பிரதமரை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். நாற்பது நிமிடம் பிரதமரை சந்தித்து முதல்வர் பேசியதாக தெரிகிறது. அதுக்கு பிறகுதான் குறிப்பாக இந்த இந்த குறிப்பாக பல்வேறு கோரிக்கை வைத்த நிலையில் முதல் முதல்வரும் சென்னை திரும்பிவிட்டார். வரும்பொழுது குறிப்பாக பௌர்ணமி விழா நேற்று முடிந்த நிலையில் நேற்று அறிவிப்பு வெளியாகிறது. இதெல்லாம் ஒட்டி பார்க்கும் பொழுது குறிப்பாக ஆளுநரிடம் ஒரு சுமூக போக்கை ஒட்டி நடக்க வேண்டிய சூழல் அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் இருக்கிறது. தேர்தல் வரும் நிலையில் குறிப்பாக மத்திய அரசும் ஒட்டி போக திமுக அரசும் நடக்கிறதா என்ற ஒரு கேள்வியானதும் எழுகிறது என அரசியல் விமர்சகர் கருத்தை பதிவு செய்கிறார். அந்த அடிப்படையில் தான் குறிப்பாக ஆஹ் குறிப்பாக ஆளுநரிடம் ஆளுநர் சுமூக போக்கை மேற்கொள்வதற்காகவே செழியன் அவர்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. அந்த அடிப்படையில் அது ஒரு புறம் இருந்தாலும் கூட கோவி.செழியன் கொடுக்கப்பட்டது தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வந்த நிலையில் மிக முக்கிய நிலையில் அவருக்கு கொடுத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. அந்த நிலையில் உயர்கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சராக அவரும் பொறுப்பேற்க இருக்கிறார். அந்த அடிப்படையில் கடந்த ஒரு ஆறு மாத காலமாக எது நடக்கும் அமைச்சர்கள் மாற்றம், இலாக்காக்கள் மாற்றம் என்ற எதிர்பார்த்த நிலையில் அதற்கான முற்றுப்புள்ளியை நேற்று அரசு வைத்திருக்கிறது. ஆளுநரும் நேற்று அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இன்று மதியம் மூன்றரை மணி அளவில் ஆளுநர் ராஜ்பவனில் ஆஹ் அமைச்சர்களாக பதவியேற்க இருக்கிறார்கள். அது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து குறிப்பாக துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்கும் நியம பதவியேற்கும் நிலையில் அவருக்கான வாழ்த்துக்களை எக்ஸ் வலைதளத்தில் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் மற்றும் கட்சி தலைவர்களும் அவருக்கான வாழ்த்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து வருகிறார்கள். தொடர்ந்து நேற்றே முதல்வரிடம் அவர் ஆசீர்வாதம் வாங்கினார். குறிப்பாக வாழ்த்துக்களை பெற்றிருந்தார். தொடர்ந்து மூத்த அமைச்சர்கள் அவர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து கூட பார்க்க முடிகிறது. ஏற்கனவே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மூலமாக அனைத்து துறையிலும் அவர் கண்காணிக்கும் அளவிற்கு அவருக்கான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்ப கூடுதலாக துணை முதல்வர் துணை முதல்வராக பொறுப்பு வழங்கப்பட்ட நிலையில் இனி அனைத்து துறையிலும் அவர் மேற்கோள், அதாவது எந்த துறையிலும் அவர் தொடர்ந்து கேள்வி கேட்கும் நிலைக்கும் அவர் எட்டி பெற்றுவிட்டார். அந்த அளவில் மீண்டும் அவர் பொறுப்பு கூடுதலாக இருக்குதான் சொல்ல வேண்டும். என்றால் இந்த பொறுப்பை கொண்டுதான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறிப்பாக எந்தவாக இருக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதல்வரை முன்வைத்து தேர்தல் சந்திப்பார்களா, அது உதயநிதியை முன்வைத்து தேர்தல் சந்திப்பார்களா, ஒரு திமுகவிற்கு மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த அறிவிப்புகள் நேற்று ஆஹ் இரவு வெளியான நிலையில் இந்த மூன்றரை மணி அளவில் இன்று பதவியேற்கிறார். அறிவாலயம் சரியாக இன்று காலை பத்து மணி தமிழக முதல்வர் வர இருக்கிறார்கள். தமிழக முதல்வரை பல்வேறு தொண்டர்கள் இன்று ஆஹ் அறிவாலயத்தின் முன்பாக கூடி குறிப்பாக ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள், இனிப்புகளை வெளிப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று இரவுதான் இந்த அறிவிப்பு வெளியானது. இந்த காலையிலிருந்தே அவர் கொண்டாட்டங்களுக்கு துவங்கிவிட்டார் என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் அறிவாலயம் முழுவதுமே சரியாக பத்து மணி அளவில் கூட்டமாக இருக்கும், தொண்டர்கள் குவிவாக எதிர்பார்க்கப்படுகிறது.